யாருடைய இடம் இது? யார் இடம் இது? எங்களுடைய இடம் இது.
கட்டு மரத்துல இருந்து கீழே விழுந்தாலும் மிதந்து வந்துருவாராம். ஆட்சியை வந்து புடிச்சிட்டு நிலையா ஆயிடுவாராம்.
இதே இடத்துல ஆட்சியில் வந்து ஓட்டு கேட்குறவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு இதே இடத்துல கடை கட்டி தரோம்.
ஏம்மா உங்களுக்கு புண்ணியமா போதம்மா, எங்களோட கடை எங்களுக்கு கொடுத்துருங்கம்மா. எந்த ஏ வந்தாலும் ஐயா வந்தாலும் எவன் வந்தாலும் யாருக்குமே எனக்கு கொஞ்சம் பதில் சொல்லக்கூடாது. எங்களோட இடத்த எங்களுக்கு கொடுத்துடணும். இது எங்களோட உரிமையான இடம் இது.
முதலமைச்சர் ஐயா எங்களுக்கான உதவியை செய்யுங்க. கவர்மெண்ட்டுக்கு நான் முறையா எல்லா லெட்டரும் கொடுத்துருக்கேன், எல்லா லெட்டரும் கொடுத்துருக்கேன். உயர்நீதி அரசர் தலைமை செயலாளர் தமிழகம் செயலர் புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை 6,00,009. உயர்நீதி அரசு தமிழகம் செயலாளர் FAC கால்நடை பராமரிப்பு பால்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை தமிழகம் செயலகம் புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை 6,00,009. உயர்நீதி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை இயக்குனர் ஒருங்கிணைந்த கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்பிடி கட்டட நந்தனம் சென்னை 6,00,035. உயர்நீதிமன்ற காவல்துறை ஆணையர் 132 EVK Sampath சாலை வேப்பேரி சென்னை 6,00,007. உயர்நீதி சென்னை பெருநகர மாநகராட்சி ஆணையர் ரிப்பன் மாளிகை சென்னை 6,00,003.
2023 சொன்னாங்க. இந்த 23 24 25 தூக்கி போட்டாச்சு. எங்களை வாழ்வாதாரத்தையே பறிச்சாச்சு. நாங்கள் மீன் தான் வியாபாரம் பண்ணோம். ஆனால் நாங்கள் வந்து எந்த வியாபாரம் பண்ணல. அது உங்களுக்கு பொறுக்காத எங்களை கூட கட்டாய கொண்டு போட்ட குப்பையை நாங்கள் பேப்பரை நாங்கள் எதுக்கு அங்கே தூக்கி போடணும்? யாருடைய இடம் இது? யார் இடம் இது? உங்களுக்கு அனுமதி எங்களுடைய இடம் இது. நீ கவர்மெண்ட் கொடுத்தாலும் இது எங்களுடைய இடம். இது கடல் சொந்தம், எங்களுக்கு சொந்தமான இடம். இது வீடு எங்கள் இடம், ரோடு எங்கள் இடம். நீங்கள் ரோடு ரெண்டாவது பர்மிஷன் கேட்டீங்க, ஊரே தூக்கிட்டீங்க. எங்களை தூக்கலாமா?
இப்போ வந்து இந்த கடலோர பக்கத்துலேருந்து எங்களை வந்து மாநகராட்சி வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு டோக்கன் வந்து எடுத்தாங்க. இங்கே தான் வியாபாரம் பண்ணுறீங்களா? ஆமாம், வியாபாரம் பண்ணிட்டு இங்கே தான் வியாபாரம் பண்ணலாம். ஆமாம்மா, இங்கே தான் வியாபாரம் பண்ணுறோம். அதுக்கு அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு வசதி வேணுமா? எங்களுக்கு வசதி வேண்டாம், எங்களுக்கு வசதி வேண்டாம். இதே இடத்துல ஒரு சீட்டு மாதிரி போட்டு கொடுத்தா நாங்கள் மீன் விற்றுட்டு ஓடிடுவோம் வீட்டுக்கு. பிள்ளைங்க இருக்கிறது அது ஓடினதுக்கு சாப்பாடு ஆக்கணும், வீட்டுக்கார வேலைக்கு போயிட்டு வரதுக்கு நாங்கள் இது பண்ணணும், எல்லாமே பார்க்கணும். நாங்கள் எங்களுக்கு ரொம்ப தூரத்தில் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுடைய மண்ணிலேயே வந்து சீட்டு மாதிரி போட்டு கொடுத்தா தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றியாக இருக்கும். நாங்கள் வியாபாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு போட்டு பெண்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே அவ்வளோ தூரம் போகிறதுக்கு கால் வலிக்குது. எனக்கு கால் வலி ஏற்கனவே வந்துருச்சு. அதனால் எங்களால் போக முடியல. அதுக்கு அவங்களும் இதே இடத்துல ஆட்சியில் வந்து ஓட்டு கேட்குறவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு இதே இடத்துல கடை கட்டி தரோம், உங்களை எங்கேயும் அனுப்ப மாட்டோம். நாங்கள்.
எங்களுக்கு நாங்கள் லூப் சாலையில் நாங்கள் மீன் கடை நடத்திக்கிட்டு இருந்தோம். எங்களுடைய கடை மொத்தமே 270 கடை தான்.
இந்த சைடு மொத்தம் நொச்சிக்குப்பத்துல இருந்து Pattinambakkam வரைக்கும் தான் 360 கடை. அந்த 360 கடையும் மொத்தமாக நொச்சிக்குப்பத்துக்கே கொடுத்து திணிச்சு உள்ள அனுப்பிச்சிருக்காங்க. எங்களுடைய கடை 260 270 கடை தான். இதில் 90 கடை எக்ஸ்ட்ரா வந்தால் எங்களால் எப்படி வாழ முடியும்? இன்னொன்று, இந்த கட்டமைப்பே சரி கிடையாது. ஒரு மீன் மார்க்கெட்னா வரவங்கள வாங்க ஐயா, வந்து மீன் வாங்க ஐயா நான் பார்த்து கூப்பிடணும். என்னுடைய கடை நான் பின்பக்கமாக பார்த்துருக்கேன். நான் எப்படி மீன் வியாபாரம் பண்ணுறது? இந்த 360 கடையும் இந்த கரையோரம் ஃபுல்லாக கொடுக்கணும். அந்த மொத்த கடையுமே இந்த நொச்சிக்குப்பத்தில் இருக்கிற மக்களுக்கு, கடையே போடாதவங்களுக்கு, கடை அவங்க கடைன்னு என்னன்னு தெரியாதவங்களுக்கு, வியாபாரம் பண்ணாதவங்களுக்கு, நீ வா கடை வாங்கிக்கோ, நீ வா கடை வாங்கிக்கோ.
ஒரு மட்டும் எத்தனை தடவை கட்டு மரத்துல இருந்து கீழே விழுந்தாலும் மிளந்து வந்துருவாரா. ஆட்சியை வந்து புடிச்சிட்டு நிலையா ஆயிடுவாரா. ஆமா, கலைஞர் என்ன சொன்னாரு? மக்களுக்காக கடல்ல உழுந்தாலும் கட்டுமரம் போல நான் மிளந்து வந்துருவேன் அவர் சொல்லி அறிவிக்க கொடுத்தாரு. அந்த மாதிரி எங்க கடையில எங்களை கொண்டு மீன் விற்க விட சொல்லு. நாங்களும் அங்கதான் பொழைச்சி சாப்பிடணும். எங்க வீட்டுக்காருக்கு கண்ணு தெரியாதுமா, உண்மையாலுமே என் பிள்ளைங்களாம் படிக்க வைக்கணும். நாங்கள் எப்படி அம்மா இந்த கடையில் வியாபாரம் ஆகலம்மா. வியாபாரம் ஆச்சுன்னா இங்கே பாருங்க, வியாபாரம் ஆச்சுன்னா நாங்கள் ரோட்டுக்கு வந்திருக்க மாட்டோம். அதுலேயே நாங்கள் கடை போட்டு விற்றுருப்போம். எங்களுக்கு ரோட்டில் வியாபாரம் ஆகலை.
நாங்க எங்களை கேட்கல, எங்களை கேட்க ஓபன் பண்ணிட்டாங்க. கேட்கலையே, கேட்கலையே. தூக்கு தூக்கு தூ. ஆமா, அராஜகா காப்பூசகர் ஒரு மணி ஒரு மணி ஒரு மணி ஒரு மணி எங்களை தூக்குறாங்க இந்த இடத்துல.
அம்மா இந்நேரம் வரைக்கும் கத்தணும்மா நாங்கள். எங்களுக்கு தாயை அங்கேருந்து எங்களை தூக்கி போட்டாங்க. இங்கே மக்களை 10 ரூபாய் சம்பாதிக்க முடியல. 100க்கு 10 ரூபாய் வட்டிக்கு வாங்கி நாங்கள் வியாபாரம் பண்ணோம்.
டெய்லி வட்டி, டெய்லி
அங்கனால நிரந்தரமாக சாப்பிட்டுன்னு இருந்தோம்.
வீடு வட்டிக்கு வாங்குறான். நாங்க
இங்கே சாப்பிடல. இங்கே அதாவது 1 லட்ச ரூபா கூட நஷ்டம் போட்டுக்குது. மீன் கருவாடு எப்படி பொழைக்க முடியும்? எங்கள் மண்ணு கொடுத்துருன்ற நாங்கள் அங்கேயே பொழைக்கிறோம், அங்கேயே நாங்கள் சாப்பிட்றோம். எங்களுக்கு இங்கே வேணாம் சார், எங்களுக்கு வேணாம்.
நாங்க கடை கேட்கலையே, நாங்க கடை கேட்கலையே.
எங்க என்னம்மா கடை விற்கிறா ஃபஸ்ட்டு கடைன்றா அவங்களுக்கு டோக்கன் கொடுத்து வித்துறாங்க.
நீங்க தானே கடை
எங்களுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களை அண்ணாண்ட தூக்கி போடுறாங்க. நாங்கள் வியாபாரம் என்ன பண்ண முடியும்? எங்களை வியாபாரம் பண்ண முடியல, மீனே விற்க முடியலையே.
அவ்வளோ சுனாமி வந்து அந்த இடத்துல தான் கடை போட்டோம். என்ன எத்தனையோ வந்து வந்து எங்களுக்கு எடுக்கலை, புரியுதாம்மா? எங்களுக்கு அந்த மண்ணே கொடுத்துருக்குமா, என் கையெடுத்துக்க முடியும். எவ்வளோ நஷ்டமா.
ஐயோ ஊரே போச்சே. அப்ப வந்து முடியல அந்த இடத்துல எல்லாம் போயிடுச்சு. எல்லாம் கடைக்கு கடைக்கு எல்லாத்தையும் வாரிட்டாங்க. பல பாக்ஸ் மீன் இருக்குன்னு எல்லாம் வாரி போட்டு போயிட்டாங்க. அப்போ வெடிச்ச பிறகு சிலர் வந்தாங்க. எங்க நான் சொன்னேன் அப்போ, அம்மா நைட்டு வந்து காப்பரேஷன் வந்து எல்லாம் எடுத்துட்டாங்க. அப்போ சொல்லும் போது ஐயோ எப்படி போய் எவ்வளோ ஒரு ஒருத்தர் 10 லட்சம் மீன் இப்படி போயிடுச்சு ஒரு ஒருத்தர்.
மீன் நிறையா போயிடுச்சு. எங்களுக்கு மனசு ரொம்ப அடிச்சிருச்சு. அப்போ என்ன செஞ்சு டோக்கன் தராங்க. ஏன் டோக்கன்? எங்களுக்கு கிளம்பு டோக்கனு. நாங்கள் கடை கேட்டோமா? நாங்கள் திறந்தாங்க போசி போனோம். 1 மணிக்கு வந்தால் 10 ரூபா சம்பாரிச்சுமாவையா? நான் வயசான ஆம்பளை வச்சுக்கணும். இந்த குறை கொடுக்க நான் 42 வருஷம் வியாபாரம் பண்ணுறேன். பண்ணால் எனக்கு பிள்ளைங்க உதவி நான் வாழ ஆனந்த போது நான் பிறந்த ஊர் தான் இது. அந்த ஊரில் நான் யாரும் தயவு இல்லை, நான் பொழைச்சும் போல ஐயா. எனக்கு வாழ்வாதாரமாக இல்லைம்மா. எனக்கு நான் கஷ்டப்படுறேன் மேடம். 3 நாள் தான் அது கடை போட்டுட்டு 3 நாள் எவ்வளோ பணம் நஷ்டமாயிடுச்சுமா. எனக்கு வியாபாரமே இல்லைம்மா. எங்கள் மனசு வச்சு எங்களுக்கு பீச்சை இடம் கொடுத்துருமா. நாங்கள் 10 ரூபா சம்பாதிச்சாலும் கௌரவமாக சம்பாதிச்சு போவோம்மா. எனக்கு உடம்புல போயிடுமோ தெரியுமா? இந்த வியாபாரத்தால் நிறைய லாஸ் ஆயிடுச்சு. வட்டி கட்ட முடியல, தண்டல் கட்ட முடியல, சீட்டு கட்ட முடியல, சோறு இல்லைம்மா, தண்ணி இல்லைம்மா. இங்கே நாங்கள் எப்படி சாப்பிட்றது, எப்படி தூங்குறது? இங்கே ஒன்றுமே இல்லைம்மா. எங்களுக்கு வேணாம்மா இந்த இடம்.
சரி சொல்லி ஒரு கார்டு கொடுத்தாங்க. அந்த கார்டை வாங்கி வச்சுக்கணும். அதை தான் எல்லாமே எடுத்தாங்க, வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் இன்னொரு வாட்டி வந்து இன்னொரு என்கொயரிக்கு வந்தாங்க. அப்போ வந்து ஏம்பா உங்களுக்கு வந்து அங்கே கடை கட்டுறாங்க, உங்களுக்கு எங்களுக்கு தெரியாது சார், எங்களை கேட்டு அங்கே கடை கட்டலை, நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் இதே இடத்துல தான் இருப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம், நாங்கள் போக மாட்டோம். அது எப்படிம்மா எல்லாரும் போனாங்க நீங்கள் போனேன், எல்லாரும் போனால் நாங்கள் எப்படி சார் போக மாட்டோம், நாங்கள் போக மாட்டோம், இதே இடத்துல தான் நாங்கள் வியாபாரம் பண்ணுவோம். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, போயிட்டாங்க. இங்கே வந்து இது ஓப்பன் பண்ண கூப்பிட்டாங்க, நாங்கள் வரல. ஒரு 4-5 பேர் வந்து ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து ஓப்பன் பண்ண வரல. மீன் வியாபாரம் பண்ணவும் யாரும் வரல. அதேமாதிரி டோக்கன் கொடுக்க சொல்லுவோம், மீன் வியாபாரம் பண்ணவும் நாங்கள் வந்து வாங்கலை. வீட்டில் இருந்தாங்க தெரியுமா, வேலைக்கு போனாங்க பாரு, அவங்கள கூப்பிட்டு போய் அந்த டோக்கன் எடுத்துட்டாங்க.
கேட்கவே இல்லை. நாங்கள் எல்லாம் உட்காந்துக்கிறோம், கேட்கவே இல்லை. அப்படியே தேசி வண்டி அப்படியே தர்றன்னு தள்ளி வருது. என்ன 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 நாங்களாம் அப்பதான் ஓடு துட்டு எதுவுமே எடுக்கல. அப்படியே பாக்ஸு பழம் எல்லாத்தையும் விட்டுட்டோம் நாங்கள். அங்கே யார் போனோம்? நாங்களாம் படித்தவங்களா ஐயா? நாங்கள் படிக்காத பாமர மக்கள் ஐயா. எங்களோட வாழ்வாதாரத்தை நீங்கள் பறிச்சுடுங்க. நாங்கள் வியாபாரம் தான் பண்ணி சாப்பிட்றோம், மற்ற தொழில் செய்து நாங்கள் சாப்பிடல. எங்களுக்கு வேறு தொழிலும் தெரியாது. மீன்காரருக்கு எங்களுக்கு வேறு தொழில் தெரியும். வேறு ஒரு இடத்தா இருக்குல்ல, அந்த எல்லா தொழிலும் தெரியும். மீன்காரருக்கு மீன் மட்டும்தான் பிடிக்குது. ஜென்ஸுக்கு மீன் பிடிப்பாங்க, லேடிஸு மீன் விற்பாங்க. இதை மட்டும்தான் நாங்கள் கண்டறிஞ்சோம், வேறு எதுவும் கண்டறியல. நாங்கள் பாரு பணம் காசை வச்சுக்கிறோம். அன்றாட உழைப்பு கௌரவமாக சாப்பிட்டோம் ஐயா, கௌரவமாக. இங்கே வந்து கடை நிறைய கடை ஆகுது, செத்து போகலாமான்னு பார்க்குறேன். மனசு நிம்மதியில நான் நல்லா இருந்தேன் ஐயா. இந்த மீன் வியாபாரத்தை இப்போ வந்து நிறைய உடம்பு உழைச்சி போச்சு, நிறைய மனசு கஷ்டம் ஐயா. அம்மா ரொம்ப நன்றிம்மா, எனக்கு இந்த கடையை கொடுத்துருங்கம்மா. இந்த அம்மா உங்களுக்கு புண்ணியமா போதம்மா, எங்களோட கடையை எங்களுக்கு கொடுத்துருங்கம்மா. எந்த ஏ வந்தாலும் ஐயா வந்தாலும் ஜவம் வந்தாலும் யாருக்குமே எனக்கு கொஞ்சம் பதில் சொல்லக்கூடாது. எங்களோட இடத்த எங்களுக்கு கொடுத்துடணும். இது எங்களோட உரிமையான இடம். இது நீங்கள் யாருக்கு பண்ணுறது உங்களுக்கு உரிமையே கிடையாது. எங்களுடைய இடம் இது, நாங்கள் தொழில் செஞ்ச இடம் இது, நாங்கள் பொழைக்கிற இடம். ரோட்டில் கடல் நாங்கள் போவோம், வீட்டில் இருந்து கடலுக்கு போகிறது எங்களோட இடம். இதே பிள்ளைங்க வண்டி விடுறது தப்பு. வண்டி விட்டா பிள்ளைங்க போனால் வண்டி ஆக்சிடென்ட் ஆகும், பழத்தெல்லாம் கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆகும். இதெல்லாம் பொருட்படுத்தாத. சரி 2வது பழசு கட்டி கொடுத்தோம். ஊரையே தூக்கிட்டீங்களாப்பா. ஊர் என்ன பாவம் பண்ணுச்சு? நாங்கள் என்ன செஞ்சோம்? ஏன் பட்டு மக தூக்க தானே, சாப்பாடு கட்டு அவங்க தூக்க தானே, ஏன் எங்களை மேலே தூக்குனீங்க?
அராஜகம் பண்ணாங்க. நாங்கள் இங்கே வர மாட்டோம்னு சொன்னாங்க. ரோட்டில் ஒரு மாதம் இந்த கடைக்கு வர்றதுக்கு முன்னாடி போலீஸ்காரர் எல்லாம் மொத்தமாக கேளுங்க,
கிளம்புங்க கிளம்புங்க, தூக்குனாங்க.
மீனை தூக்கி கொட்டுறாங்க.
ஓகே, எடு.
கார்பரேஷன்காரங்க தூக்கி கொட்டுறாங்க. எதுக்கு என் பழைய தோடுவேன்ற? நான் போக மாட்டேன். உனக்கு நம்பர் கொடுத்தாச்சுலம்மா, நான் போக மாட்டேன்றேன். எனக்கு வேண்டாம், இந்த இடத்துல வேணாம். படித்த பொண்ணுங்க பெருமா, உங்களை மாதிரி படித்த பொண்ணுங்கள் தான் அங்கே உட்காந்து ஆஃபீஸில் வேலை செய்கிற மாதிரி கட்டுறாங்க. மீன் வியாபாரம் பண்ண மாதிரி கட்டிக்கிறாங்களா? 6 ரோல் வருது. இந்த 6 ரோலில் யார் வருவா? ஃபர்ஸ்ட் ரோல் பார்த்துட்டு போய் பார்த்துட்டு அப்படியே ஒரே ரவுண்டாக பார்த்து போயிட்டுக்கோ. எதுக்கு இப்படி கடை கட்டுனீங்க? எங்களை வாழை கட்டுனீங்களா? எங்களை சாவடி கட்டுனீங்களா?
எங்க மீன் கடை இடம் எங்களுக்கு மீனவர் இருக்கிற இடம் எங்களுக்கு சொந்தமான இடம்.
எங்களுக்கு இந்த இடத்த கொடுத்துருங்கம்மா.
500 அடி எங்களுக்கு சொந்தமான இடம். எங்களை அங்கிருந்து தூக்காதீங்க. நாங்க அங்கதான் போய் கடை போடுவோம்.
போவேன்றான்.
அங்கதான் போய் நாங்க கடை போடுவோம்.
எங்களுக்கு இங்க வேண்டாம். இங்க போடுறதுக்கு இன்னும் ஒரு மாசத்துல எல்லா மக்களும் செத்துருங்க.
அதை தான் சொல்லணும்.
எல்லா பொம்பளைங்க செத்துருவாங்க.
அதுதான் எவ்வளோ நஷ்டக்குடி ஆகி போச்சு எங்களுக்கு.
நெஞ்சு வலிக்குது சார். எனக்கு இப்ப வீட்டுக்காரர் இல்லை சார்.
நாங்க 10 ரூபாய் சம்பாதிச்சு துண்ண காலம் போய்
நான் கடை வாங்கி மீன் வியாபாரம் பண்றேன். இப்ப கடைக்காரலாம் வந்துட்டு நான் என்ன பண்ண சொல்ல? நான் என்ன பண்ண சொல்ல? நெஞ்சு நைட்ல தூக்கம் வரல.
எவ்வளோ நாங்க கடை வாங்கி வாங்கி சாப்பிட முடியும்?
எந்த கடைக்காரர் இப்ப கூட 2 நாள் முன்னாடி போன் பண்றாங்க, ஏம்மா மீன் வேணும் காசு எங்கம்மா? மீன் விற்கல, ஐஸ் அப்படியே கொட்டி வச்சுக்கிறேன். நான் எந்த கடை நான் விட்டுட்டு செத்துட்டேன். நான் என் பிள்ளைங்களை விட்டுட்டு யார் காப்பாற்ற? என் பிள்ளைங்களை இங்கே இருந்தானே என் வீட்டுக்காரர் இருந்தா கூட உடச்சு கொடுப்பேன் பார்க்கலாம்.
புருஷனா இருக்கிறான்.
நான் இதை உழைச்சி தான் இதை நான் காப்பாற்றணும். அதனால எங்க மண்ணை கொடுத்துருக்கோம்.
நீங்கள் கட்டி கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, நாங்கள் சின்ன சின்ன பழைய போட்டு நாங்கள் கடை விற்றுக்கிறோம். ரோட்லலாம் சோறு விற்கிறாங்க, அதை விற்கிறாங்க, இதை விற்கிறாங்க, அங்கெல்லாம் கடை இருக்குது. இந்த மீன் கடையை எடுக்க வேண்டிய அவசியம் என்னம்மா சொல்லுமா நீங்களே? இது உள்ள மீனை விற்க மாட்டேதும்மா. மீனெல்லாம் மஞ்சள் ஆகி போகுது, யாரெல்லாம் பழுத்து போகுது. ஒரு நாள் மீனா ஒரு வாரம் வச்சிருந்து விற்றா மக்கள்கள் சாப்பிட்டா அவங்களுக்குலாம் உடம்பு நோய் வருமா, நோய் வராதா? அப்போ எங்களை வந்து மறுபடியும் போலீஸில் பிடிச்சி கொடுக்கணுமா அவங்களாம் வந்து? சொல்லுங்க. இப்போ இவ்வளோ மீன் இவ்வளோ பொருளெல்லாம் நாசமாக போய் கிடக்குது. இதோ கீழே கொட்டி இருக்குது பாரு, நீங்களே பாருங்க.
கார் அப்படி சுத்தினா அப்படி போய் போறது சொல்லு, கலர் மாறி போகுது.
மீன் வேற கலர் மாறி போகுதுக்கா. கட்டின உடனே மீன் கலர் மாறி போகுது. கட்டின உடனே மீன் கலர் மாறி போகுது.
10 ரூபாய் கூட எங்களால சம்பாதிக்க முடியல.
எல்லாமே டெய்லி.